என் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக தற்கொலைக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எக்ஸாம்ஸில் ஃபெயில் ஆனவங்க, இல்லை என்று சொன்னால் ஏதாவது ஒரு பிரச்சனையில் உடனே என்ன பண்ணுறாங்க, தற்கொலைக்கு ஓடுறாங்க. என் அன்பான தேவ பிள்ளைகளை, இது பிசாசின் கிரியை. இந்த பிசாசின் கிரியை நிர்மூலமாக்கும்படி நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த தற்கொலை எண்ணங்கள், ஆஃபீஸில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எதுவாக இருந்தாலும், அப்பா அம்மாக்குள்ள பிரச்சனைனாலும், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பிரச்சனைனாலும், பாரு மா எக்ஸாமில் மார்க் எடுக்க முடியலனாலும், எதுலையாவது பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் பிரச்சனைகள். உடனே பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, வாழ பிடிக்கல, செத்து போயிடணும், செத்து செத்து போயிடணும்னு சொல்கிறாங்க. என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, ஆக்சிடென்ட்ஸ். நிறைய பிள்ளைகள் வண்டி ஓட்டுற பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் ரொம்ப வேகமாக வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட்ஸில் நடக்குது. இது ரெண்டையும் கர்த்தர் நிர்மூலமாக்கும்படியாய், தற்கொலை எண்ணங்களை மாற்றும்படியாய், ஆக்சிடென்ட்ஸை தடுத்து நிறுத்தும்படியாய் நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. முதலாவது ஆண்டவரே, தற்கொலை எண்ணத்தில் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நீர் மாற்றி அருளும் அப்பா. ஏசப்பா, நீர் கிருபை பாராட்டி அருளும் ஆண்டவரே. என்ன நடந்தாலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், எல்லாம் மாறி போகும், இது கொஞ்ச காலம்தான், கொஞ்ச நேரம் தான், எல்லாம் மாறி போகும் என்று சொல்லி கர்த்தர் நீர் ஆண்டவரே ஜனங்களோடு பேசும் ஐயா, பிள்ளைகளோடு இருதயத்தில் பேசும் ஐயா. அந்த எண்ணம் வரும்பொழுது அந்த இயேசுவின் நாமத்தினால தற்கொலை எண்ணங்கள் நசைனாக இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தால் கர்த்தர் நீர் நிர்மூலமாக்கப்படுவதாக. இயேசுவே, அந்த எண்ணங்கள் நிர்மூலமாக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தில் அந்த நிர்மூலமாக்கப்படுவதாக. அந்த எண்ணங்களை மாத்துங்க. அந்த பிள்ளைகளுக்கு வருகிற அப்பா, ஆணா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் சிறு பிள்ளைகளா இருந்தாலும் பெரியவர்களா இருந்தாலும் இயேசுவின் நாமத்திலே ஒரு மாற்றம் அவருடைய வாழ்க்கையில உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசப்பா, அந்த எண்ணங்கள் மாற்றட்டும். இந்த கால வேளையில எத்தனை பேர் இந்த தற்கொலை எண்ணத்தையோடு கூட இருக்கிறார்களோ அந்த எண்ணங்களை மாற்றி அருளும். கணவனுக்கு என்ன பிடிக்கல, மனைவிக்கு என்ன பிடிக்கல, ஓயாம சண்டை போடுறா என்று சொல்லி தற்கொலை எண்ணத்தை போடுற எண்ணங்கள் இயேசுவின் நாமத்தை ஆண்டவரே, பிசாசு இயேசுவின் நாமத்தை தேர்ந்து கொள்ளுகிறேன். ஆண்டவரே, தற்கொலை எண்ணங்களை கொண்டு வருகிற ஆண்டவரே பிசாசின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தை நிர்மூலமாக்குறேன்ப்பா. கர்த்தர் அந்த எல்லாவற்றையும் நீர் மாற்றி போட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதே சமயத்தில் அப்பா, வாகனத்தை வே வேகமாய் ஓட்டுகிற வாலிப பிள்ளைகளுக்காகப்பா, அப்பா தாறுமாறா ஓட்டுறாங்கப்பா. காராக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரியப்பா, ஆக்சிடென்ட்ஸ் பண்ணுறாங்கப்பா. எத்தனையோ ஆக்சிடென்ட்கள் நடக்குதே அப்பா. குடி போதையில் ஆண்டவரை வண்டி ஓட்டுகிறதுனால எத்தனையோ பேருடைய உயிர் ஆண்டவரை பலியாய் மாறுகிறது. கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டி கர்த்தர் நீர் பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளை காப்பாற்றுங்க ஐயா. ஆக்சிடென்ட்ஸ்ல இருந்து காப்பாற்றுங்கப்பா. போதை வஸ்துல இருந்து காப்பாற்றுங்கப்பா. கர்த்தாவே, அன்பு பிள்ளைகளை நீர் காப்பாற்றுங்க ஆண்டவரே. அந்த பிள்ளைகள் மாண்டு போனா நரகத்துக்கு போவார்களே. கர்த்தாவே, அந்த ஜனங்களுக்காக நீ ரத்தம் சிந்தி இருக்கிறீரே அப்பா.
உம்முடைய சிலுவையின் ரத்தம் ஆண்டவரே அந்த பிள்ளைகள் மேல ஊற்றப்பட்டு ஆண்டவர்கள் காப்பாற்றப்பட கர்த்தர் கிருபை செய்தார்களோ. இயேசுவே நீர் மனம் இறங்குங்கப்பா. பிள்ளைகளை காப்பாற்றுங்க, எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க. ஏதாவது ஒரு அப்டக்கல்ஸை போட்டு அந்த பிள்ளைகள் போகாதபடி தடுத்து நிறுத்துங்க. என் தேவன் நீர் கிரியை செய்வீராக. கர்த்தாவே நீர் அப்படி செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் பாராட்டின கிருபைகளுக்காக தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன். பிள்ளைகளை காப்பாற்றினதுக்காக ஸ்தோத்திரம். ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் கம்மியானதுக்காக, இல்லை என்று ஆண்டவரை கேள்விப்பட போறதுக்காக ஸ்தோத்திரம். தற்கொலை இல்லை என்று தமிழ்நாட்டில் இந்தியாவில் இல்லை என்று கேள்விப்பட போறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் கிருபை பாராட்டி அருளும் இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.